Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் வெற்றி தமிழன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா இப்ப சமீபமா இப்ப கரண்டா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ் அண்ட் கன்னடா இந்த மொழி பிரச்சனையை தான் பேச போறோம். வாங்க அவர்கிட்ட விரிவா பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
ஓகே சார், நான் சொன்ன மாதிரி கடந்த 3 நாட்களாவே இந்த பிரச்சனை ரொம்ப பத்தி எரிஞ்சிட்டு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அந்த தக்லைஃப் படத்தோட ப்ரொமோஷன்ல கமல் சார் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, தமிழ்ல இருந்து பிரிந்து வந்தாதான் கன்னடம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு, ஆரிஜின் தமிழ் தான் சொல்லியிருப்பாரு.
கன்னடம் பிரிஞ்சது
இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல இப்ப போயிட்டு இருக்கு. ரெண்டு மாநிலத்துக்கு இடையே ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கமல் சார் சொன்ன இந்த கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க? தமிழ்ல இருந்து பிரிந்ததுதான் கன்னடம் இந்த கருத்து.
இல்லை, அதுதானே வரலாறு.
ஓகே
எல்லாருமே மலையாளிகள்லாம் ஏற்றுக்கிறாங்க முக்கால்வாசி பேர். இது இவங்க ஏற்றுக்கலைன்னா அதை விட்டுட்டு போகிறத விட்டுட்டு சின்ன புள்ள சின்ன புள்ள விளையாட்டாக இருக்குது.
ஓகே
இந்த மாதிரி சண்டை போடுறது. இங்கே இரு மாநிலத்திலையும் பிரச்சனைனா இங்கே யாரும் வரிஞ்சு கட்டிட்டு நிற்கிறா? அவங்க கொடுக்குற, அவங்க கேட்குற கேள்விகளுக்கு இங்கே பதில் சொல்கிறாங்க.
okay okay
இப்போ இதில் ஒன்றா பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, கர்நாடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது கேனத்தனமான விளையாட்டாக இருந்தாலும் காங்கிரஸ், பாஜக எல்லாரும் அங்கே ஒற்றுமையாக இருக்காங்க, நீதிபதி வரைக்கும். இங்கே நம்ம தமிழர் அல்லாதவர் ஆள்றதுனால நம்ம சரியாக பதிலும் கொடுக்க முடியல.
okay.
அதுதான் ஒரு வருத்தமாக இருக்கு.
ஓ, அதான் அது ஒரு முக்கிய பிரச்சனையா இருக்குன்னு பாக்குறீங்களா சார்?
ஆமாம், இப்போ சீமான் அண்ணனையும் நாம் தமிழரையும் பார்த்து அவங்க என்ன எல்லாரும் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, நீங்கள் வந்தால் தமிழ் ஆட்சி மொழி ஆக்கிடுவீங்களா, வழக்காடு மொழி ஆக்கிடுவீங்களா, நீங்கள் வந்து அதை செஞ்சிருவீங்களான்னு கேட்குறீங்க.
ஒருவேளை ஒரு
இப்போ ஒரு நீதிபதி சொல்றாரு கர்நாடகாவில் மன்னிப்பு கேட்கணும்னு. இதுல என்ன தவறு இருக்கு மன்னிப்பு கேட்கணும்? அப்ப நீதியரசர் சொல்றாரு, அங்க இருக்க காங்கிரஸ் முதலமைச்சர் எல்லாருமே கூட்டா வந்து ஒரு சில்லி மேட்ரு, சினிமா படம் மேட்ருக்கு பேசுனதுக்கு சரி அவர் புரியலப்பான்னு சொல்லிட்டு கூட போயிடலாம். கமலுக்கு அவர் புரியல, அவர் இம்மெச்சூரிட்டி, முதிர்ச்சி இன்மைன்னு கூட கன்னடர்கள் பெருந்தன்மையா நினைக்கலாம். அப்படி கூட நினைச்சு இதை கண்டுக்காத மாதிரி போகலாம். அப்போ நீ வந்து இதை ஒரு பிரச்சனையாக்கணும் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்க.
ஆமா சார், நான் சொன்ன மாதிரி இப்ப இன்னைக்கு காலையில அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு கேட்டிருக்காரு, நாகபிரசன்னா நினைக்கிறேன், நீதிபதி நாகபிரசன்னா கேட்டிருக்காரு. அவர் ஒரு ஜட்ஜு மாதிரியே பேசல, ஒரு ஒரு கன்னட அங்க வாழ்ற மனிதர்.
இல்ல, இப்ப என்னோட கேள்விலாம் இப்ப இங்க உட்காந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சியில, காங்கிரஸ் கட்சியில, பாஜக கட்சியில பாத்தீங்கன்னா இந்த செல்வ பெருந்தகை இருக்கிறாரு. காங்கிரஸ்ல இந்த அமெரிக்க நாராயணன் ஒருத்தர் ரொம்ப நாளா பேசிட்டு, நாம் தமிழர் கட்சி வளர்ந்த காலத்துல பிரிஞ்சி குரூப்பு இவங்கெல்லாம் இப்படிதான் பேசுவாங்க. அவங்க வாயெல்லாம் எங்க போச்சு? கம்யூனிஸ்ட்ல அருணன், அவர் கன்னடர் நினைக்கிறேன். அப்ப இது போன்றவர்கள்லாம் இப்ப வாயை திறந்து பேசணும். கர்நாடகாவில் உள்ள பிரிஞ்சி குரூப்ஸ் இப்படி பண்றாங்க, ஒட்டுமொத்த கன்னடர்கள் நம்மளுக்கு எதிரி கிடையாது, அவங்க இந்த ஒரு சினிமாக்காகலாம் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்றத ஏன் வாய் திறக்கல? தேசிய கட்சி தானே காங்கிரஸ். செல்வ பெருந்தகை எதை எதையோ அரசியல் செய்யறாங்கன்னு இங்க உள்ளவங்க எல்லாரும் விஜய் எல்லாரையும் நக்கல் பண்றாரு. எதை எதையோ சினிமாவெல்லாம் அரசியல் செய்யற உங்க காங்கிரஸ் சீதாராமையாவை என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்க?
ஓகே,
புரியுதா உங்களுக்கு? அப்ப இங்க உள்ள காங்கிரஸுக்கு சூடு சொரணை இல்லையா?
எங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனை, எங்க கண்டுக்காம போங்கங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஒரு அறிவுரை கூட சொல்ல தெரியாதா உங்களுக்கு? தமிழனுக்கு மட்டும் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வருவீங்களா? ஃப்ரிஞ்சு குரூப். அப்ப அந்த ஃப்ரிஞ்சு குரூப்பை கூட கட்டுப்படுத்த தெரியாம இந்தியா ஜனநாயக நாடுன்னு சொல்றது ஒரு கேலி கூத்தாரு.
சரி, அத இதுல முக்கிய பிரச்சனையா பார்க்கணும்னா இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் யாருமே கருத்து தெரிவிக்கவே இல்லை. இப்ப கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்ல தமிழ் தான் நாம தான் ஆதி அப்படின்னு யாருமே சொல்லல. சீமான் சார் மட்டும்தான் முதல்லயே அவர் அறிக்கை விட்டாரு, எங்க அண்ணன் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாரு அப்படின்னு. காலையில கூட சொல்லிருக்காரு, அண்ணன் மன்னிப்பு மட்டும் கேட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மத்த அரசியல் கட்சிகளுக்கு ஏன் அந்த உணர்வு வரலன்னு நினைக்கிறேன்?
சூடு சோரணை இல்லைன்னா நம்ம என்ன பண்றது? இங்க இருக்க பாதி பேர் தமிழர் அல்லாத ஒரு அரசியல் தலைமைகள் வந்து இந்த இந்தியா கூட்டணி, திமுக கூட்டணியில தமிழர் அல்லாத ஒரு கூட்டணி அது, அதுல மாற்று கருத்து. ஆனால் அங்க சூடு சோரன்லாம் இருக்காது. இதே வேற பிரச்சனை அப்படின்னா இந்த தமிழர்கள் காட்டுமிராண்டி, இந்த ஈவ ராமசாமி நாயக்கர் போல அதே மாதிரி பேசுறதுக்கு இந்த அருணன், இந்த அமெரிக்க நாராயணன், செல்வ பெருந்தகை, வேற ஏழரை சில்லற அல்ற சில்லற தேசிய கட்சின்ற பேர்ல அண்ணாமலை, பாஜக உட்காந்துருக்கிற, ஏன்டா சிந்து நதியை தடுக்கிறீங்க, பாகிஸ்தான்ல இருக்கவனும் மனுஷன் தானே, அடிச்சவன் தீவிரவாதி, அவனை வந்து போக விட்டீங்க, ஏன்டா நதியை தடுக்கிறீங்கன்னு கேட்டா சீனாக்காரன் கூட கேட்கல, சீமான் கேட்கறான் அப்படின்னு பெரிய அறிவாளி மாதிரி கேட்ட அந்த சீனிவாச ரெட்டியா பேராசிரியர்னு பாஜக ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த அறிவாளி கன்னடத்துல பேச மாட்டாரா? கர்நாடகாவில் இருக்க பாஜக காரங்கிட்ட சொல்லி பாஜக காரன் கருத்து என்னங்க? கர்நாடகால பாஜக காரரோட கருத்து என்ன? கமலோட கருத்துக்கு எதிர்கருத்தா, ஆதரவு கருத்தால் அமைதியான நிலைப்பாடா? அங்க காங்கிரஸ்காரன், பாஜக காரன், நீதிபதி எல்லாம் ஒன்னா தானே இருக்காங்க. அப்ப இந்த ரெட்டி இந்தியா ஒற்றுமைக்காக கொடி தூக்கி பிடிச்சி சீமான கேள்வி கேட்ட ரெட்டி அங்க கேட்க வேண்டியதானே, ரெட்டி ரொட்டி போட வேண்டியதானே அங்க போயிட்டு. அப்ப இந்த ஒட்டுணிகள், இந்திய தேசியம் இதெல்லாம் வந்து செல்லா காசு, திராவிடம் இதெல்லாம் செல்லா காசுன்றதுக்கு இது நல்ல ஒரு அடையாளம்.
ஓகே சார், இப்ப இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, மன்னிப்பு கேட்கலாம் என்ன ஆக போகுது, கமல் சார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி.
அது உங்க பரம்பரை, RSS பரம்பரை. மன்னிப்பு கேட்கறது, காலம் கேட்கறது, தலைவர் சொல்றது, அது காலங்காலமா. கமல் பேசுறதே மன்னிப்பு கேட்கிற மாதிரி பேசினாலும் அது புரியாது நம்மளுக்கு. அவர் என்ன பேசுறாரு பேச. இப்ப எனக்கு நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த கன்னடர்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அங்க வாழ்ற மக்கள் எக்கச்சக்கம் ஏராளம், வரலாறு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஃப்ரிஞ்சு குரூப்ஸ் அவங்கள பார்த்து கேட்கறதுக்கு தமிழ்ல இருந்து கன்னடம் பிரிஞ்சு வந்தது அப்படின்னு சொன்னது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. கலவரம் உண்டாக்குற லெவலுக்கு அளவுக்கு நீங்க பேசுறீங்க, தமிழர்களை அடிக்கும் அளவுக்கு நீங்க பேசுறீங்க. சரி, அவ்வளவு சூடு சொரணை இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி தானே அமித்ஷா சொன்னாரு, இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது. அப்ப சமஸ்கிருதத்திலிருந்து தான் கன்னடம் வந்துச்சா?
அவங்க ஏன் எந்த கேள்வியும் கேட்கல சார்?
கேட்கல. ஏன் சூடு சொரணை இல்லையா? அப்ப நீ தமிழ்னு சொன்னோன்னு உனக்கு இவ்வளவு கோவம் பொத்துக்கிட்டு வருது. அண்டைய மாநிலமா சகோதரனா இருக்கிற உங்களுக்கு நாங்க இவ்வளவு வன்மமா வெறியா தெரியுது உனக்கு. அமித்ஷா சொல்றப்ப ஏன் கேட்கல? சீதாராமையா ஏன் கேட்கல? அங்க இருக்கிற அந்த சின்ன சின்ன குழுக்கள் ஏன் கேட்கல? பதாகைகள் பாஜக கட்சி அலுவலகத்தை ஏன் உடைக்கல? அமித்ஷாக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? கருப்பு கொடி தூக்கல ஏன் பண்ணல? அப்ப இந்த திராவிடம்ன்ற போர்வையில இந்த தமிழருக்கு எதிரான வன்மத்தை கக்குறாங்க பாருங்க. அப்ப இந்த திராவிட கட்சிகளும் அமைதியா பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த இந்திய தேசிய கட்சிகளும் இப்போ நான் கேட்கறதெல்லாம் எல்லாம் வலியும் வேதனையும் உடையது. இந்த அமெரிக்க நாராயணன்லாம் பேர்லாம் ஏன் அந்த ஆள் பேரை ஏன் இவ்வளோ நேரம் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு 5, 6, 7, 8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ஊடகத்திலையும் உட்காந்து நக்கல் பண்ணிட்டு இருந்தார் அவர். லெட்டர் பேடு கட்சி, நாங்களாம் இந்திய தேசியம், நாங்கள் ராஜீவ்காந்திக்கு பிறந்தவங்க, நாங்களாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க. இப்போ எங்கடா போனீங்க நீங்களாம்? நீங்க தானே பேசணும், உங்க கட்சிக்காரருக்கு எடுத்து சொல்லணுமா இல்லையா? சில்லி ஃபெலோஸ், இம்மெச்சூர்டு ஃபெலோஸ், இதெல்லாம் ஒரு சினிமாக்காக வர ஒரு கலவரத்தை உண்டாக்குவீங்க, ஒரு பிரச்சனையை உண்டாக்குவீங்க. அவர் சொன்ன கருத்து பிடிக்கணும்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் இந்த செல்வ பெருந்தகைக்கு, இந்த ரெட்டிக்கு, சீனிவாச ரெட்டி பேராசிரியர் பாஜக காரருக்கு, அண்ணாமலைக்கு, இந்த அமெரிக்க நாராயணனுக்கு இவங்களுக்கெல்லாம் ஏன் வரல? கம்யூனிஸ்ட் அருணனுக்கு இவங்களுக்கெல்லாம் ஏன் அந்த சிந்தனை வரல? அப்ப இவங்க தான் துரோகிகள். அப்ப இந்திய தேசியமும் இந்த திராவிடமும் தமிழனுக்கு எதிரின்றது இதுல ஒரு ஆதாரம். இது ஒரு இஷ்யூவே இல்லையாங்க, பிரச்சனையாங்க இதெல்லாம்.
சார். பட் ஆனா அவங்க பேசுறதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்ப்போமே. நான் முதல் படியா நான் ஒன் பை ஒன்னா போலாம்.
வாங்க வாங்க வாங்க.
முதல் படியா அங்க துணை முதல்வர் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரொம்ப மிரட்டுவாதமா பேசுறாரு. இங்க நீங்க இப்படி பேசுறீங்க, இங்க 50,000 தமிழர்கள் தினமும் வந்து போறாங்க, நாங்க தான் உங்களுக்கு காவிரில இருந்து தண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இது பேசுறதே மிரட்டுவாதம் மாதிரி தானே சார் இருக்கு. 50,000 பேர் வந்து போறாங்க.
இல்லை இப்போ கூட ஏர்போர்ட் மூர்த்தி என்ன ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, இப்போதான் இணையத்தில் பார்த்தேன். ஏதோ 90களில் நடந்த கலவரத்தை ரிப்பீட் பண்ணணும், ஜூன் 5க்கு அப்புறம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி யாரோ கன்னடத்தில் ட்விட்டு போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி செய்தி வருது. அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை சினிமாவில்? அதுவும் ஒரு கேவலமாகவோ கொச்சைப்படுத்தியோ ஒரு மொழியை தாழ்த்தியோ இகழ்ந்தோ அந்த மக்களை கொச்சைப்படுத்தியோ பேசல அவர். சரியா? அப்படி இருக்காதப்ப நீ சொன்னது தவறுப்பா, எங்க கருத்து வேறப்பா, ஒரு நாள் நம்ம விவாதம் பண்ணிப்போம், நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் வெளியிடுறோம், நீனும் போட்டிக்கு வெளியிடு அப்படின்னு சொல்லிட்டு போற பிரச்சனையே இல்லையே.
ஓகே,
அப்போ ஒரு கன்னட துணை முதலமைச்சர் இவ்வளோ பேசுறாருன்னா இங்கே இருக்க முதலமைச்சர் போய் ஓட்டு கேட்டாரா இல்லையா? சீதாராமையாக்கு திருமாவளவன் போய் இந்தியா கூட்டணி சந்தியா கூட்டணி போய் கேட்டுச்சா இல்லையா? இந்த சந்தியா கூட்டணி இப்ப என்ன பண்ணுது? இந்த லட்சணத்துல எந்த அழகுல எந்த கூந்தல்ல இவங்க மோடி எதிர்ப்பாங்க? 15 வருடங்களாக RSS, சனாதனம், பாஜகவோட மோடி அலையை எதிர்க்க தெரியாமல் துணிவற்று, ஆண்மையற்று, ஆளுமையற்று நிர்கதியாக நிற்கின்ற பேருக்கு இந்தியா கூட்டணின்னு ஸ்டாலின் மட்டும் கூவிட்டு இருக்கிறாரு. மம்தா பானர்ஜியோ, சந்திரபாபு நாயுடு இங்கிருந்து அங்க தாவிட்டாரு, நிதிஷ்குமார் இங்கிருந்து அங்க தாவிட்டாரு, ராகுல் காந்தி என்னைக்கோ ஒரு நாள் வயசுக்கு வந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு 2 தடவை நாடாளுமன்றத்தில் கத்துவார், பேசுவார் விவரமா, மற்ற நாள் அது கூட பேச மாட்டார். அப்ப இவங்களாம் என்ன செய்யறாங்க? இந்தியா கூட்டணியில கர்நாடகா இருக்கா இல்லையா? ஸ்டாலின் என்ன சொல்லணும்? ஸ்டாலினோ உதயநிதியோ அந்த முதலமைச்சர்கள் பேசுற மாதிரி ஆக்ரோஷமா ஒரு இனவெறியா மொழி பற்றா கூட பேச வேணாம். ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு கூட கேட்கறதுல உங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு சினிமா தானே, ஏங்க இதை இப்படி பேசுறீங்கன்னு பேசி ஒரு அமைதியா முடிச்சு விடுறதுல என்ன இருக்கு?
ஏன் இது வரைக்கும் அவங்க பேசவே இல்லையா சார்?
ஏங்க அவங்க தமிழன் இல்லைங்க, அந்த உணர்வு இல்லைங்க அவங்களுக்கு.
ஓ, தமிழர் இல்லை அப்படின்னு.
இது புரியுதா உங்களுக்கு? சரி, ஸ்டாலினால தான் பேச முடியல, உதயநிதி சினிமாக்காரன் தானே, அவர் பேசிட்டு போறதுல என்ன இருக்கு? இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க. கன்னட மக்கள் அந்த நடிகர் சங்கத்தை நான் கேட்டுக்கொள்றேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? சினிமா கமல் சொன்னாரு, அது உங்க கருத்து பிடிக்கலன்னா விட்டுட்டு போங்கங்க, இதுக்கு ஏங்க ஒரு இன கலவரத்தையே உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுல என்ன இருக்கு? ஒரு உதயநிதி சொல்லலாமே.
சார் அவருக்கு தான் உடல்நிலை சரியில்லை, ஓய்வுல இருக்காரு.
யாரு உதயநிதியா?
சீரியஸாவா இருக்கிறாரு, ஏதாவது உடம்பு காய்ச்சல் வந்திருக்கும்,
இல்ல அவங்க விட்ட அறிக்கைப்படியா ஓய்வுல இருக்காரு அப்படின்ற மாதிரி
எதுவும் பேச மாட்டீங்களா, சாப்பிடாம இருப்பீங்களா?
சார்.
டைம் யார் வேணா ட்விட்டு. இப்போ விஜய் என்ன எல்லாத்தையும் வந்து மேடையில வந்து பேசிக்கிட்டா இருக்கிறாரு. ஏதோ அவர் சொல்றாரோ யார் சொல்றாரோ விஜய் பேர்ல ஒரு அறிக்கை வருது இல்ல.
கண்டிப்பா.
அப்ப கன்னடம் அவ்வளவு தூரம் இறங்கி வரப்ப சில்லி மேட்டர் இருந்தாலும் சாஃப்டா நம்ம ஒரு மெச்சூர்டு தமிழ் எண்ணம் வந்து செழுமையானது. அப்ப நீ தமிழன் இல்லை, அது ஒரு உறுதி இருந்தாலும் தமிழன் ஆள்ற வேற ஏமாத்தி திராவிடம்ன்ற போர்வையில உங்க ஆளுங்கள்கிட்ட கேட்டாத ஒரு அறிக்கை விடலாம்ல, அமைதியா முடிஞ்சு போற மாதிரி. இப்போ டேம் 999 கேரளால படம் எடுத்தான், முல்லை பெரியார் அணையை உடைக்கிறதுக்கு ஜெயலலிதா தடை போட்டாங்க. சரியா? மெட்ராஸ் கஃபேன்னு ஒரு படம் மலையாளிங்க எடுத்தாங்க. மலையாளிங்க திரைத்துறை மெட்ராஸ் கஃபேன்னு விடுதலை புலிகளுக்கு எதிராக கொச்சையா பெண்களை புலிகள் தவறாக பயன்படுத்துற மாதிரி கடத்துற மாதிரி அப்படின்னு மாதிரி கொச்சை புலிகளோட அறத்துக்கு எதிராக எடுத்தாங்க.
ஆமா,
அதையும் வந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அப்போ ஜெயலலிதா தடை போட்டாங்க. ஆனா கருணாநிதி வந்து அதே மாதிரி கமலஹாசன் ஐயாவே வந்து இது என்ன பண்ணாது, ரெண்டாவது முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு படம் எடுத்தாங்க.
விஸ்வரூபம்.
விஸ்வரூபம் 2 1 வரப்ப ஜெயலலிதா வந்து தடை பண்ணாங்க. அப்பதான் நான் அமெரிக்கா போறேன், எனக்கு இந்த நாடே பிடிக்கல அப்படின்னு. அப்புறம் வந்து சென்சார் ஆகி எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் பார்த்து அது வந்துச்சு. அப்ப மக்களுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் பிரச்சனைன்றப்ப ஜெயலலிதா எடுத்த நடவடிக்கை கூட, ஒரு கன்னட பிராமண பாப்பாத்தி பிராமண ஜெயலலிதா எடுத்த நடவடிக்கை கூட, இந்த தெலுங்கு திராவிடர்கள், தெலுங்குனா ஒட்டுமொத்த தெலுங்குனத்தையும் சொல்லலை, தெலுங்கு மொழி தாய்மொழியாக கொண்டு அதை மறைத்து கொண்டு நாங்களும் தமிழர்கள் தான், கருணாநிதி தமிழர் இல்லை என்றால் யார் தமிழர், ஈவ ராமசாமி தமிழர் இல்லை என்றால் யார் தமிழர் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு தமிழுக்கும் தமிழரையும் ஒருத்தன் சின்னத்தனமா சில்லி சின்ன புள்ளத்தனமா வாடா கிட்னி எடுக்கிறேன் வாடா கிட்னி எடுக்கிறேன்ற மாதிரி கேனத்தனமா கூப்பிடுறானே, அதை எப்படி சரி செய்யணும்னு கூட தெரியாம உட்காந்துருக்கீங்கன்னா என்ன அது? ட்விட்டு போடுறாங்க. இப்போ ஸ்டாலின் ஐயாக்கு எதிராக அவர் சொன்ன கருத்துக்கு எதிர்க்கிறதுக்கு ட்விட்டு போனா 5 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு வெளிநாட்டுலேருந்து வரப்போ வானூர்தி நிலையத்திலேயே ஆளை பிடிச்சி பிடிக்கிறீங்கல்ல. சாட்டை துரைமுருகன் அண்ணன் அவரை வந்து எவ்வளோ தூரம் யூடியூப்ல போட்டதுக்கு நகைச்சுவை பண்ணதுக்கெல்லாம் விரட்டி விரட்டி பிடிச்சி ஒரு வருடங்களுக்கு மேலே சிறையில் வச்சிருந்தீங்கல்ல. கன்னடம் ஏற்கனவே இதே கன்னடம் தான் உன்னை வந்து எரும மாட்டிலேயோ கழுதையிலையோ நாயிலையோ வந்து உன் போட்டோ போட்டு போனான் காவிரி பிரச்சனை வரப்ப.
ஆமா.
அப்பயும் சூடு சொரணை வரலையே உங்களுக்கு. அப்ப நீங்க ஒண்ணு உங்க இனத்துக்கு உண்மையா இருங்க, தெலுங்கு மக்களுக்கு, தெலுங்கு மொழிக்கு. இங்க தமிழ் மொழிக்கு இப்ப நீங்க தெரிஞ்சோ தெரியாம தமிழையும் தமிழ்நாட்டையும் ஆள்றீங்க, அதுக்கு உண்மையா இருக்கவாது பார்க்கணும்ல குறைஞ்சபட்சம். ஜெயலலிதா செஞ்ச அளவுக்கு கூட நீங்க ஒண்ணும் செய்யல.
இப்ப நிறைய பேர் சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, இவர் நீதிபதி மேலே பேசல, அவங்க ஊருக்காரர் மாதிரி பேசுறாரு சார். நீதிபதினா அறத்தோட இருந்து ஒரு நடுநிலையா இருந்து பேசணும், ஆனா ஒரு கன்னடரா இருந்தே அவர் பேசுறாரோ அப்படின்ற மாதிரிதான் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க என்ன லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டா, உங்களை யார் இப்படி எல்லாம் பேச சொன்னது, ஒரு மன்னிப்பு கேட்டீங்கன்னா நீங்க இங்க சில கோடிகளை சம்பாதிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த நீதிபதி சொன்ன கருத்தை எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
இல்ல என்ன மன்னிப்பு எதுக்கு கேட்கணுன்றது புரியல. நீதிபதி தான் சொல்றேன். அப்போ அங்க ஒரு தடவை இப்போ அந்த காவிரி பிரச்சனை வந்தப்போ ஒரு 100-200 கேபிஎன் டிராவல்ஸ் பஸ்ஸை எரிச்சாங்க.
அப்பதான் ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சர் வந்துட்டு இது இந்தியாவா என்னன்னு தெரியலன்னு. ஏண்டா சண்டை மூட்டி விடுறப்ப அங்க தமிழன் கன்னடனும் அடிச்சு, கன்னடன் தமிழன் அடிக்கிறப்பெல்லாம் கம்முன்னு இருந்துட்டு இத்தனை பேருந்துகள் தனியார் முதலாளி தமிழனோட பேருந்துகள் எரிக்கப்பட்ட போது அப்பதான் லேசா குரல் விட்டாங்க, இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு. அப்ப அங்க தமிழனை அடிக்க கொளுத்த இன்னும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து இந்த இந்திய ஒன்றியத்துக்கு இது ஆபத்து. இந்த இந்திய தேசியம் பேசுற, அகண்ட பாரதம் பேசுற, இந்த பருப்பு வெங்காயத்தை உருட்டிட்டு இருக்கிற இந்த பாரத மாதா பசங்கெல்லாம் வந்து இதை வந்து நல்லது செஞ்சாங்கன்னா எதுக்குடா நம்மளாம் இந்தியர்களா இருக்கும் எதுக்குடான்னு சொல்லி கர்நாடகாவில் போய் பேச சொல்லுங்க. அது பேசுறதை விட்டுட்டு இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது பெரிய பெரிய பிளவு பிரிவினையை தான் கொண்டு போய் சேரும்.
சார், அந்த கோர்ட் ஓப்பனாவே கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன அப்படி என்ன ஈகோ அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டான்னு கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன ஈகோ? அப்ப
ஏங்க இங்க தமிழ் ஆண்டா இங்க இருக்க நீதிபதி கேட்பாங்க, புரியுதா உங்களுக்கு? அப்ப அங்க இருக்கிற கர்நாடகாவில் இருக்க ஆளும் அரசாங்கத்தையோ அங்க உள்ள அந்த மொழி உணர்வையோ மீறி ஒரு நீதி அரசர் பேச முடியாது, பேசினா நம்ம நிம்மதியா இருக்க முடியாதுன்னு உணர்றான்ல. இந்திய ஜனநாயகம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அந்த டஸ்ஸு புஷ்ஷுலாம் எதுவும் இல்லை. கன்னடம்னா கன்னடம் இருக்கிறான்ல. அது ஒரு கிணத்தனமான விளையாட்டு. இதுல ஒரு மெச்சூரிட்டியே இல்லை, இதுல வந்து ஒரு முதிர்ச்சி இன்மை, ஒரு சினிமாக்காரன் பேசுனது இது வந்து ஒன்றும் கொச்சா பேசல. இந்த சின்ன புள்ள விளையாட்டுக்கே ஒரு நீதியரசர் இப்படி இருக்கிறாருன்னா இங்க தமிழுக்கும் தமிழருக்கும் அவங்க கேவலமா பேசுறப்ப அப்ப இங்க நாங்க தமிழர் அதிகாரத்துல இருந்தா என்ன நடக்கும்? வா பார்ப்போம்.
சார் சப்போஸ் தமிழர் ஒருத்தர் அதிகாரத்துல இருந்தா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
பதில் கவுண்டர் கொடுத்துருப்போம், பதிலுக்கு பதில் பேசியிருப்போம். சண்டை போடுறதுலாம் அவங்களோட ஒரு முதிர்ச்சின்மையா இருக்கலாம். பதிலுக்கு பதில் கொடுத்துருப்போம். வரலாற்று மேடைகள் போட்டு வீதி எங்கும் தமிழ் தாண்ட தமிழ் தாண்ட அந்த மாதிரி. இப்போ ஒன்றும் தமிழ் தாய் வாழ்த்திலே கருணாநிதி தூக்கிட்டார்ல, திராவிட கள்ளன் கருணாநிதி. தெலுங்கும் கன்னடமும் தமிழ் தெலுங்கும் கன்னடமும் இது எல்லாமே வந்து இதுல இருந்து தான் உதித்து எழுந்து வந்ததுன்னு போட்டிருக்கு. அந்த வரிகளை ஏன் கருணாநிதி நீக்கினார்? கவின் மலையாளமும் கன்னடமும் தெலுங்கு மொழியிலிருந்து தான் உதித்து வந்தது, ஆரியம் போல் சீரிழக்காம இருக்கிற அப்படின்னு சொல்லி இருக்கு.
சரி எல்லாமே
அப்போ இதை வழக்கொழிந்து ஆரியம் போல் வழக்கொழிந்து சீரிழமையோடு இருக்கிற அப்படின்னு. அப்ப இதெல்லாம் வந்து எடுத்தது எதுக்கு? அப்ப கருணாநிதி தமிழர் அல்லன்றது அதுல வருது. அந்த தொட்டு தொடரும் அந்த தமிழர் அல்லாத திராவிட பாரம்பரியம் வந்து இன்னைக்கு நம்மளை அள விட்டு வேடிக்கை பார்க்குது. இது தொடரக்கூடாது.
ஓகே சார். இப்ப அந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்தே நம்ம சீமானன் தான் தொடர்ச்சியான சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானவர் தான் தொடர்ச்சியான சப்போர்ட். இப்ப மத்தியானம் 2 மணிக்கு கூட ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, அண்ணன் மன்னிப்பு மட்டும் கேட்டுறாதீங்க, என்ன பின்விளைவுகள் வந்தாலும் நம்ம சந்திச்சுக்கலாம், உங்களை தனியா விட்டுற மாட்டோம், மன்னிப்பு மட்டும் கேட்டுறாங்க. அண்ணனோட நிலைப்பாடு எப்படி என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆமா, இதுல என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லாததுக்கு நீதிபதி வரைக்கும் வந்து மன்னிப்பு மன்னிப்பு நான் தப்பு செஞ்சோமா? தவறு, பாவம், இல்லை வேற என்ன வார்த்தைகள் இருக்கு? குறைகள் ஏதாவது செஞ்சோமா? ஒருத்தரை இழிவுபடுத்தணுமா? தாழ்த்தி பேசணுமா? கொச்சைப்படுத்தணுமா? ஒண்ணுமே கிடையாது.
இதுல என்னங்க இருக்கு? தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு தமிழர்களெல்லாம் வந்தேறின்னு மதிமுக பொதுக்குழுல ஒரு அம்மா பேசிச்சு. எவன் கல்லை கொண்டு அடிச்சான், என்ன எதிர்ப்பு தெரிவிச்சான்? ஸோ இங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு பேசிச்சு. இன்னும் தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் பாஜக காரன்லாம் இலங்கை வேற நாடு, அங்கே போய் தமிழர்கள் போராடுறது தப்பு, அத்தனை பேர் செத்ததுன்னு சொல்லி நியாயப்படுத்திட்டு தான் இருக்கிறானுங்க. ஒரு மே 18 அந்த இனப்படுகொலைனால கூட இங்கே வந்து மக்கள் அனுசரிக்கிறதுக்கு ஒரு முழுமையான ஒரு சுதந்திரம் இல்லை.
சுதந்திரம்.
அதை அவங்களும் பண்றதில்லை. இந்த பாரத மாதா தவ புதல்வர்கள், இந்த ஒட்டுணிகள், இதுங்கெல்லாம் பண்றதில்லை. இந்திய தேசியம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எதுவும் பண்றது கிடையாது. அப்ப நம்மளுக்கு எவ்வளவு வெறி வரணும், இதை யோசிக்கணும். இது வந்து இந்த நீ உண்மையாலே ஒற்றுமை, unity in diversity, India is a democratic country, socialistic democratic country, unity in டைவர்சிட்டின்னு யோசிச்சுன்னா நல்லது. அது மோடியா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். மற்ற நேரத்துல தமிழர்கள் பிரச்சனை வரப்ப, தமிழர்கள் யாராவது இங்கிருந்து நம்ம உரிமைக்காக போராடுறப்ப, தன் உயிரை மாய்த்து கொண்டு உரிமைக்காக போராடுறப்ப, முத்துக்குமார் வயிற்று வலியில செத்தான், தங்கச்சிக்கு காதல் தோல்வி, வறுமையில செத்தான், விக்னேஸ்வரன் வந்து வேற எதுக்காக செத்தான், இப்படி சொல்லி கொச்சைப்படுத்துறாங்க பாருங்க இந்த திராவிடர்கள், இந்த இந்திய தேசியவாதிகள். அவர்கள் வாய் திறக்க வேண்டும். இல்லைன்னா அவர்களுக்கு ஏதாவது எதிர்வினை ஆற்றுறதுக்கு நாளை நம்ம அவங்க கன்னடர்களை போய் நம்ம என்ன பண்ண போடுவோம்? அவங்க பாவம், அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான். அந்த fringe groups, not every Kannadas, எல்லா மக்களையும் சொல்லலை. அந்த அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களுக்கு இருக்க அந்த வெறி. இங்கே உள்ள இந்த நடுநிலை பசப்பிகள், அந்த நடுநிலை கமல் தான் அந்த பசப்பின்ற வார்த்தையை ஏதோ ஒரு படத்துல, ஆளவந்தான் படத்துல பயன்படுத்தினாரு. அந்த கமல் என்ற வார்த்தையே வந்து அந்த அவங்களுக்கு போடுறேன். நடுநிலை பசப்பிகள் இந்த காங்கிரஸ் பாஜக இருக்கிறவங்க பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்க அடுத்து வந்து தமிழர் உரிமை, தமிழ்நாடு, இந்த மாதிரி இந்தியா கூட்டணி, மோடி எதிர்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு தைரியமும் இல்லை, ஒரு துப்பும் இல்லை. 15 வருஷம் ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க? இப்பயாவது உயிரோட இருக்கிறோம், நாங்களும் வந்து ஒரு திறமையான ஆட்கள்னு காட்டுங்க.
ஓகே சார், இப்ப அடுத்தபடியா முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு, இதுக்கப்புறம் நீங்க கன்னட படத்தை ரிலீஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப விஜய் அவர்கள் நடிக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனியே ஒரு பெங்களூர் கம்பெனி தான், ஆக்சுவலி கேவின் ப்ரொடக்ஷன். அவங்களே சொல்றாங்க இப்ப அந்த படத்தை ரிலீஸ் ஆகாது அப்படின்னு பண்ணக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சார். இப்ப அந்த கம்பெனி, இப்ப ஜனநாயகன் டீம் விஜய் சார் அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்? அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, இப்ப அது ஒரு
இல்ல, அது அவங்க படம் தயாரிப்பு பிசினஸா தான் பார்க்கணும். அவங்க அதுல அந்த தயாரிப்பு விஜய் வச்சு படம் வேணா போ, படம் எடுத்துட்டேன், முழு படத்தை வெளியிட போறேன்னா வெளியிட்டு போ, அது ஒன்றும் இல்லை.
ஓகே
இது கமல் ஐயா சொன்ன வார்த்தைக்கு அங்க இருக்கிற ஒரு சில பேர் பண்றதுக்கு இது ஒரு பெரிய பூதாகர அரசியல். அங்க இருக்க இப்ப காங்கிரஸ் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மேல ஏன் சோனியா காந்தி, ராகுல் காந்தி எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல?
மோடியை விடுங்க, அவங்களாம் RSS வாதி, சனாதனவாதிகள். அவங்க இந்த மாதிரி பிளவு கொண்டு இனங்களை அடிச்சுக்கணும், சாகணும், மேல இருக்கவன் தான் நல்லா இருக்கணும், அவ தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி, சமத்துவ கூட்டணி, சமூக நீதி கூட்டணி, எல்லா பேதி கூட்டணி, ஏன் நீ எதுவும் பேசல? சோனியா காந்தி ஏன் பேசல? ராகுல் காந்தி ஏன் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு பேசல? ஒரு சினிமாக்காக வர ஒரு போர், புறாக்காக வர போர், அக்க போரா இல்லையாடான்ற மாதிரி ஒரு சினிமாக்காக வர போருன்ற மாதிரி பேசணுமா இல்லையா? அப்ப இவர்கள் காங்கிரஸ்காரர்கள், பாஜக காரர்கள், கம்யூனிஸ்டுக்காரர்கள், இந்திய தேசியம் பேசுபவர்கள் எவர்களும், இந்த ஜிந்தாபாத் கோஷத்தோடு வருகிற எவர்களும் நம்மளுக்கு எந்த ஒரு ஆணியும் புடுங்க பயன்பட மாட்டார்கள். இவர்கள் அனைவரும் தமிழுக்கும் தமிழருக்கும் தேவையில்லாத ஆணிகள். இவர்களோடு சேர்ந்து தமிழர் போர்வையில் இங்கு திராவிடம் பேசிக்கொண்டு தன்னோட சொந்த இனம் தெலுங்கை மறைத்துக் கொண்டு பிழைப்புக்காக நடத்தி அரசியல் ஆதாயம் தேடவும் இந்த திராவிட தெலுங்கர்களும் நம்மளுக்கு எதிரானவர்களும் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
Okay okay
மக்கள் பொதுவாக தெலுங்கு மக்கள், கன்னட மக்கள் அவங்களாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம கூட பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து நம்மளோட சேர்ந்து வாழ்றவங்க. இந்த அரசியல் லாபத்துக்காக ஃப்ரிஞ்சு குரூப்ஸ் எங்களை பார்த்து சொன்னீங்க ரொம்ப நாளா, உங்களை பார்த்து நாங்க சொல்றோம். தமிழ்நாட்டில் ஆளுமையில இருக்கிற, மேல அதிகாரத்துல இருக்கிற திராவிட தெலுங்கு திராவிட ஃப்ரிஞ்சு குரூப்ஸும் கர்நாடகால ஆளுமையில இருக்குதோ இல்லையோ எல்லாரும் ஒரு சிந்தனையை உருவாக்குற அங்க இருக்க ஃப்ரிஞ்சு குரூப்ஸ் பண்ற வேலை இது.
ஓகே சார். இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற நியூஸ் என்னன்னா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, கமல் சார் சொல்லியிருக்காரு, நான் படத்தை வெளியிட மாட்டேன், ஆனா 1 வீக் டிலே தான் வரப்போகுது, டிலே ஆச்சுன்னா வாகட்டும், நான் ஆனா மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க நான் சொன்ன கருத்தை தப்பா புரிஞ்சுட்டீங்க, தப்பா பேச நான் மன்னிப்பு கேட்டாங்க, நீங்க தப்பா புரிஞ்சுட்டா நான் எப்படியும் மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனை அடுத்த கட்டமா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க சார்? எங்க போய் நிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நிறுத்தணும், நிறுத்தணும். காங்கிரஸ் கட்சிக்காரங்க சீதாராமையாவுக்கு, இவர் காங்கிரஸ் சித்தராமையா காங்கிரஸ் கட்சி தானே, இல்லை பாஜகவா? காங்கிரஸ் தானே அவரு. அப்ப மேல இருக்க ராகுல் காந்தி, சோனியா காந்தி பேசணும். பேசி இதை முதலமைச்சர் நினைச்சா ஒன்றும் எதுவும் பண்ண முடியாது. என்ன ஃப்ரெஞ்சு குரூப்பாக இருந்தாலும் அடக்கி ஓரம் கட்டி உட்கார வச்சிடலாம். இங்க பண்றீங்களா காலங்காலமா? எத்தனை பேரை வந்து இழிநிலை போட்டு எத்தனை போராளிகளை சீரழிச்சிருக்கிறீங்க. அங்க ஃப்ரெஞ்சு குரூப் அனைத்து கட்சி கூட்டத்தில் யாருங்க பக்கத்துல உட்காந்துருப்பா? இதுக்கு முன்னாடி பாத்துருக்கீங்கன்னா அங்க கர்நாடகாவில் உள்ள அந்த சின்ன சின்ன அமைப்புகள் தான் அனைத்து கட்சி கூட்டத்தில் பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. ஒரு எம்எல்ஏ எதுவும் இருக்காது. அங்க அந்த இருக்க உணர்வு, அவன் பாஜகவா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் கேனத்தனமா இருந்தாலும் மடத்தனமா இருந்தாலும் அந்த ஊரோட சேர்ந்து ஒத்து போறான். இங்க வந்து நம்ம தமிழன் கூட சாபக்கேடு, பிற இனத்தாரோட ஆதிக்கம் வந்த திராவிடத்துல மற்ற கட்சிகளையும் இந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைமைகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் இப்படிதான் ஏழரையா உட்காந்துக்கிட்டு நம்மளுக்கு இடையூறாக உட்காந்துருக்கிறாங்க.
ஓகே சார், நான் சொன்ன மாதிரி இப்ப நிறைய பேர் Twitter வலைத்தளத்துல, எக்ஸ் தளத்துல என்ன பேசுறாங்கன்னா, நம்ம முதல்வர் ஸ்டாலினுக்கோ சித்தராமையாவுக்கோ ஒரு நல்ல நட்பு இருக்கு, இந்திய கூட்டணியில ஒரு நல்ல நட்பு இருக்கு, அங்க போய் ரெண்டு பேரும் ஹக் பண்ற பிக்சர், கட்டி அணைக்கிற பிக்சர் எல்லாம் போட்டிருந்தாங்க.
இந்தியா கூட்டணியில
நான் உன் நட்பை வெளிப்படுத்துற புகைப்படம் எல்லாம் வந்துருந்துச்சு. யார் நீங்க பேசி முடிச்சுடலாமே இப்ப அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபோன் பண்ணி பேசலாம், இல்ல ஒரு அபிஷியலா அவங்களோட வலைத்தளத்துல ஒரு பதிவு போடலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா விட்டுறலாம், நம்ம எல்லாரும் ஒண்ணு இந்த மாதிரி ஏதாவது போடலாம், அவர் ஏன் எதுவுமே போடலன்றதா ஒரு மிகப்பெரிய.
அதுதான் தமிழர் இல்லையே, சூடு சொரணை இல்லையே.
இந்த உணர்வு, இன உணர்வு இருந்துச்சுன்னா தானா துடிக்குங்க. அதுக்கு தான் சீமான் அண்ணன் கத்திட்டு கிடக்கிறாரு. ஒன்றும் இல்லாத சம்பவத்துக்கு ஏன்டா இவ்வளோ பெருசா கத்துறீங்க, இதை கண்டுக்க. சீமான் அண்ணனே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, சரி கமல் சொன்னது வந்து தவறு, அது எங்களுக்கு தவறுன்னு படுதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அவர் ஒன்றும் கன்னட மக்களையோ அந்த மொழியோ கொச்சப்படுத்தி பேசியிருந்தாருன்னா நீ எதிர்த்து அடிக்கிறது சரி. அவர் வந்து இதுல இருந்து இது பிறந்துச்சு. அப்ப அமித்ஷா சொன்னப்போ உனக்கு சூடு சோரணம் வரலன்னா அது எவ்வளவு கொச்சை. சமஸ்கிருதன்றது ஒரு பேசும் மொழியே கிடையாது, ஒரு அழிந்து போன ஆரியம். அதுல இருந்து அனைத்து மொழிகளும் பிறந்து கன்னடம் பிறந்துச்சுன்னா உனக்கு மானமா இனமானமா இருக்கா?
இப்ப இறுதியா இந்தந்த நபர்கள்லாம் பேசுனா நல்லா இருக்கும்னா யார் பேசுனா நல்லா இருக்கும், யார் வாயை திறந்தா நல்லா இருக்கும்?
இந்த புடலங்கா புடுங்காத, எந்த ஒரு எதையும் புடுங்காத இந்தியா கூட்டணி தலைவர்கள் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கன்னட முதல்வர் சித்தராமையாவும் பேசினா முடிஞ்சு போச்சு, ஃபுல் ஸ்டாப்.
ஓகே சார், நம்ம பாரத பிரதமர் மோடி அடிக்கடி சொல்லுவாரு, இந்த மங்கி பாத் இல்ல வேற எந்த நாட்டுக்கு போனாலும் சொல்லுவாரு, தமிழ் தான் மூத்த மொழி, தமிழ் தான் மூத்த மொழி. இப்ப எஃப்எம்ல பேசுவாரு, எல்லா இடத்துலயும் பேசுவாரு தமிழ். ஆனா அந்த அந்த மூத்த மொழிக்கு ஒரு ஆபத்து என்னன்னா அவர் ஏன் சார் கண்டுக்காத மாதிரியே இருக்கு?
அவர் மட்டும் என்ன விதி விலக்கா? அது ஆரிய இருக்கு, அவர் ஆரிய கூத்தாடின்ற மாதிரி ஆரியத்துக்காக அவர் நிற்கிறாரு RSS காரரு. அவர் என்ன பண்ணுவாரு? இங்க இருக்க ஆளுநர் போற ஊர்கள்லாம் வந்து தமிழ் பெருமை, அது பெருமை, இது பெருமைன்னு சொல்லிட்டு இந்துத்துவாவை திணிக்கணும்னு பாக்குறாரு.
தமிழ்
ஆளுநர் இதுக்கு ஒரு வார்த்தை பேச வேண்டியதானே? பாரத் மாதாவோட பிள்ளைங்க தானே மோடியும் ஆளுநரும். பாஜக காரங்க கிட்ட அதை எதிர்பார்க்கறது ரொம்ப கடினம்.
ரொம்ப கிடையாது
அவங்களுக்கு முஸ்லீம்னா நேரம் வந்திருக்கும். சீதாராமையாவுக்கு பதில் ஒரு முஸ்லீம் அங்க சீஃப் மினிஸ்டரா இருந்திருந்தாருன்னா பாஞ்சிருப்பாங்க.
சார்.
அதனால வந்து அங்க முஸ்லீம் இல்லாதனால அவங்களுக்கு அது பிரச்சனையா தெரியல.
அவங்க ஏன் எதுவும் சொல்லுவா, ஒரு பாஜக கூட்டணியோட இருக்கிறதுனால.
இதுதான் அங்கங்க ஒரு இடையூறு. தமிழன் தமிழன் எடப்பாடி தமிழன், ஓபிஎஸ் தமிழன். அது என்னைக்காவது அந்த உணர்வை காட்டுறாங்களே வெளியே. மக்கு மாடா இருந்தா நம்ம என்ன பண்றது?
ஓகே
சொந்தக்காரன் தான், சுத்தப்பன் தான், பெரியப்பன் தான். இருந்தாலும் அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கணும், பேசணும். அவங்க அந்த பிழைப்பு அரசியல், கட்சி அரசியல், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட மிச்சம் மிச்சம் அதை வந்து எப்படியாவது பிழைப்புக்காக பொறுப்புக்காக போய் அமித்ஷாவோட ஒண்டிக்கிட்டு பாஜகவோட ஒண்டிக்கிட்டு இருக்காங்க அவங்களும். அது ஒரு ஊமை.
ஓகே சார், இப்ப இறுதியா என்ன சார் பண்ணணும் நினைக்கிறேன்? கமல் வந்து மன்னிப்பு கேட்கணுமா கேட்கக்கூடாதா சார்?
கேட்கக்கூடாது. அடி முகாந்தரமே இல்லையேங்க.
ஓகே,
கையை பிடிச்சிட்டு தான் மன்னிப்பு கேட்கலாம்.
அது எதுவுமே
அத்தி மீறி ஏதாவது செஞ்சா, பாலியல் குற்றம் செஞ்சா மன்னிப்பு கேட்கலாம். இல்லை ஏதாவது கொலை முயற்சி பண்ணா கத்தியை தூக்கினா மன்னிப்பு கேட்கலாம். இல்லை முறைச்சா மன்னிப்பு கேட்கலாம். ஏங்க வாயை திறந்து பேசுனதுல இந்த கருத்து தப்பு சரின்னு சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அதுக்கு போய் மன்னிப்பு கேளுங்க, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்றது இது வந்து ஒரு முதிர்ச்சியற்ற தன்மை. இந்தியா ஜனநாயக நாடு என்று சொல்வதற்கு ஒரு ரொம்ப ஒரு இழிநிலை இது.
கண்டிப்பா உண்மையாலுமே இதை முதிர்ச்சியற்ற தன்மை. ஏன்னா அவங்க ஆதாரமே வைக்கல, அவங்க ஆதாரத்தை வச்சிருந்தா
ஆதாரம் வைக்கிறது அதுக்கு ஒரு டிஸ்கஷனே ஆரம்பிப்போமே, ஒரு போரே ஆரம்பிப்போமே, நாகரிக போர். நீ ஒரு மாநாடு போடு, நான் ஒரு மாநாடு போடுறேன், எங்க மூத்துக்கு அரசு சார்பாவோ அப்படி போட்டு நம்ம நாகரிகமா பேசி அதை ஒளிபரப்பு பண்ணி மக்களுக்கு எது மூத்த மொழி படிக்கட்டும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியே
அது டீசென்ட் பாலிடிக்ஸ். நம்ம அடிச்சு மோதுவோம், காம்படிஷன் அது பண்ணுவோம், அது நாகரிகம். அதை விட்டுட்டு சும்மா சில்லித்தனமா ஒரு படத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு அது இனக்கலவரம் உண்டாக்குவேன் வரைக்கும் துணை முதலமைச்சர் வரைக்கும் பேசுறாங்க.
அவர் பேசுறாரு.
இங்கே ஊம இருக்க திராவிட ஊமைகள் வாய் திறந்தால் நல்லது. இனியும் தமிழர்கள் பொறுக்க மாட்டார்கள். இனி வரும் காலங்களில் அடுத்த தலைமுறை 2K kids, 90 கிட்ஸுக்கு மேலே உள்ளவங்களாம் இந்த மோடி வந்துடுவான் ஓட்டு போட, எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்ற அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் கூட்டத்தை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம், திருமாவளவனை வச்சு ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை வச்சு ஜெயிச்சிடலாம், அதை வச்சு தான் ஜெயிச்சிட்டு இருக்கிறீங்க. அதுலேயே 22K kids 90 கிட்ஸ்லாம் மாறிட்டு வரான். இந்த பிரச்சனை கண்ணுக்கு எதிராக தெரியுதுல்ல. பழைய ஆளுங்கள் தான் மண்டை குழம்பி போய் மோடி வரக்கூடாது ஸ்டாலினுக்கு போடு, மோடி வரக்கூடாது ஸ்டாலினுக்கு போடு. புதுசாக வரவங்களாம் உங்களுக்கு சேர்த்து வச்சு ஆப்பு வைப்பாங்க தமிழர்கள், அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையா நல்ல பதில்கள் கொடுத்தேன். இதே மாதிரி வேற ஒரு நேரம் சார். நன்றி சார்.
நன்றி.